ஹாய் மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிருங்க. இன்றைக்கி எபிசோட் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சொன்ன மாதிரி தாங்க, எப்போ பார்த்தாலும் அவர் வாயில் பாரு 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 தான். அதுக்கப்புறம் கமருதீன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வினோத் மட்டும் மிஸ் ஆகிட்டார். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கு இன்றைக்கி எடுக்கல. ஸோ நாளைக்கு தான் அந்த டாஸ்க்கு பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக நாளைக்கு வந்து இன்றைக்கும் சேர்த்து வினோத் திட்டு வாங்கிடுவார். என்னன்னு தெரில, அரோராவுக்கு இவர் வந்து லைஃப் டைம் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துட்டாரான்னு தெரியல. அரோரா ஒன்று சொன்னாலே இவருக்கு வந்து கோவம் வந்துடுது. இவர் வந்து ரொம்ப ஃபியராக ஆரம்பிச்சிடறாரு. கமருதீன் ஏதோ சொல்லிட்டாரு, நம்ம துஷார் வெளில போனதுக்கு அரோரா தான் ஒன் ஆஃப் the reason சொல்லிட்டு. அரோராக்கெல்லாம் ரீசனே இல்லை துஷார் வெளில போனதுக்கு, அவராக தான் போனார்ன்றாங்க. அப்புறம் வந்து அரோராக்கு இவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாரு விஜய் சேதுபதி. அவங்க தான் போயிட்டு மணிக்கு ஒரு தடவை கேமரா முன்னாடி போய் துஷார் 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 எப்படி இருக்க, நீ நல்லா இருக்கியா, நீங்கள் வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்றத சொன்னாங்க. அவங்க ஃப்ரெண்டு ரியா வந்தாங்க, அவங்ககிட்டயுமே அதை தான் சொன்னாங்க. அவங்களே பேசுகிறாங்க. பட் விஜய் சேதுபதி ஏன் வந்து வக்காலத்து வாங்குறாருன்னு தான் தெரியல. அதே மாதிரி வந்து திவ்யா, திவ்யாவையும் அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். அவ்வளோ லென்த்தாக பேசுகிறாங்க, நிறைய விஷயங்கள் அவங்களுமே தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்கள வந்து எதுவுமே சொல்ல மாட்டார். ஒரு ரெண்டு பேர் மூணு பேரை மாட்டிட்டாங்கன்னா அவங்களே தான் அடிச்சுங்கிறாரு. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில மக்களே. அவரும் வந்து திருந்துற மாதிரி இல்லை, இந்த அவங்களுக்கு பின்னாடி ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குற டேரக்டருமே திருந்துற மாதிரி தெரியல. பார்ப்போம் மக்களே, இந்த எபிசோடு இப்படி தான் போகும் போல இருக்குது. மட்டும் இல்லை, இந்த சீசனுமே இப்படி தான் இருக்குது. என்ன பண்ணுறது, பார்க்கலாம் மக்களே. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.